மலேசியா நாட்டில் அந்த காலத்தில் சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு அமைச்சர் இருந்தார். அந்த சம்பந்தம் அப்படிங்கிற அமைச்சருக்கு அவர் ரொம்ப நாள் கல்யாணமாயும் குழந்தை பிறக்கலை அப்படிங்கிற குறை இருந்து கொண்டே இருந்தது. அவருக்கு இந்த மகான் அனுகிரகம் செய்த காரணத்தினால் அவருக்கு நல்லபடியாக அந்த அவருக்கும் அவர் மனைவிக்கும் அற்புதமான ஒரு குழந்தை பிறந்தது. இந்த மகான் கிட்டக்க எங்கிருந்தாவது ஒரு உயிருள்ள பொருளை உங்களால் உருவாக்கி காட்ட முடியுமா அப்படின்னு கேட்ட பொழுது அவர் கையை அப்படியே மூடி திறந்து காமிச்சோடனே அங்கிருந்து அப்படியே ஒரு கூவக்கூடிய ஒரு சின்ன அற்புதமான பறவை அவரோட கையிலிருந்தே வெளியில் பறந்துதாம். இத்தனை அற்புதங்களை செய்யக்கூடிய அந்த மகான் யார் அப்படின்னு பார்த்தோம்னால் ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகள். அந்த பன்றிமலை சுவாமிகள் உருவாவதற்கு காரணமாக இருந்த அவருடைய குரு யார் அப்படின்னு பார்த்தோம்னால் Sri la Sri Satti Swamigal. இன்று நாம் தியானிக்க போகிறது Sri la Sri Satti சுவாமிகளுடைய சரித்திரத்தை பற்றி தான். Sri la Sri Satti Swamigal நம்ம பார்த்தோம் இல்லையா, பன்றிமலை சுவாமிகளுடைய குரு அப்படிங்கிறத பார்த்தோம். பழனியம்பதியில் போகர் பெருமான் நவபாஷாணத்தால் முருகப்பெருமானை விக்கிரகம் செய்திருக்கார் இல்லையா. அதனால்தான் பழனிக்கு சித்தன் வாழ்வு அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. ஏன்னா அங்கே பல பல சித்தர்கள் இருக்கார்கள். மானூர் சுவாமிகள் இருக்கார், பட்டினம் மாரிமுத்து சுவாமிகள் இருக்கார், ஈஸ்வரபட்டா சுவாமிகள் இருக்கார், போக போகப்பெருமான் இருக்கார். போகப்பெருமானுடைய சிஷ்யராகப்பட்ட புலிப்பாணி சித்தர்களுடைய எவ்வளவோ ஜீவசமாதி பழனியம்பதியில் இருக்குது. பழனியம்பதி பற்றி நம்ம பேசிக்கொண்டே போகலாம். சாக்கடை சுவாமிகளுடைய ஜீவசமாதி இருக்குது. பழனி அப்படின்னு சொன்னால் அந்த பழனி அடி பழனியை பற்றி நம்ம யோசிச்சோம்னாலே அவ்வளவு புண்ணியம். அந்த அற்புதமான பழனியம்பதியில் பல பல சித்தாடல்களை காட்டி எல்லாரோட வாழ்க்கையிலையும் துன்பங்களை போக்கி நற்வழிப்படுத்தியவர் தான் Sri la Sri Satti Swamigal. Sri la Sri Satti Swamigal பொள்ளாச்சிக்கு அருகில் உள்ள பொம்மநாயகன் பட்டியில் பெரும் வசதிமிக்க ஒரு குடும்பத்தில் பிறந்தா பிறந்தவராக இருந்தாலும் சுவாமிகளோட மனம் இந்த செல்வ செழிப்பை வெறுத்தொதுக்கி துறவரத்தையே நாடியது. சித்த பூமியாம் பழனிக்கு வந்தடைந்த சுவாமிகள் தனது அர்ப்பணிப்பை தொடங்கி முத்தாய்ப்பாய் பழனிமலை அடிவாரத்தில் சரவண பொய்கை அப்படிங்கிற அற்புதமான பொய்கையை உருவாக்கி பழனிக்கு வரும் அடியார்கள் எல்லாரையும் அதில் நீராடிய பின் பின்புதான் முருகப்பெருமானை தரிசனம் செய்யும்படி அவர் வழிவகுத்து தந்தார். அதன்படியே சரவண பொய்கை மக்களிடையே முக்கியத்துவம் பெற்றதும் அதனை திருக்கோவில் நிர்வாகத்திடமே ஒப்படைத்து விட்டார். அதற்கு பிரதி உபகாரமாக சுவாமிகள் பழனியம்பதியிலேயே தங்கியிருக்க ஒரு இடத்தை திருக்கோவில் நிர்வாகம் ஒதுக்கி தந்தது. சுவாமிகள் அவ்விடத்தில் தங்கியிருந்தாரே தவிர பற்பல சித்தாடல்கள் புரிந்து வந்துள்ளார். மண் சட்டியில் உணவு உண்ணும் வழக்கமுடைய சுவாமிகள் உணவு உண்ட பின் அம்மண் சட்டியை தனது தலை மீது கவிழ்த்து வைத்துக் கொள்வார். அதனாலேயே சுவாமிகளுக்கு சட்டி சுவாமிகள் அப்படிங்கிற பெயரும் உருவானது. இந்த சுவாமிகள் வந்து பல பல அற்புதங்கள் செய்திருக்கார். ஒரு முறை என்ன ஆகுதுன்னு அப்படின்னு சொன்னால், இந்த சுவாமிகள் என்ன பண்ணுவார்னா, பழனிமலை அடிவாரத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் அப்படியே போனால் ஒரு தொடர்வண்டி ரயில் ரயில் வந்து கொண்டே இருக்கும். இந்த ரயில் செல்லும் பாதையில் ஒரு சங்கிலி கேட் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்திற்கு சுவாமிகள் அடிக்கடி வருவார். அங்கே சுவாமி என்ன பண்ணுவார்னா, அப்படியே நின்று கொண்டிருப்பார். சுவாமி அவர் விருப்பப்பட்டார்னா கை காட்டுவார். கை காட்டினோன்னு அந்த ரயில் வண்டி அப்படியே நின்றுடும். சுவாமிகள் அந்த வண்டியில் ஏறிக்கொள்வார். அப்படியே அந்த வண்டியிலேயே பிரயாணம் செய்வார். சுவாமிகள் எங்கு பிடித்திருக்கோ அங்கு அவர் அப்படியே மறுபடியும் நினைச்ச போது அந்த வண்டி நின்றுவிடும். அது பிரகாரமே அவரும் இறங்கி விடுவார். இப்படி பல நாட்கள் இப்படியே போய்க்கொண்டு இந்த விளையாட்டை செய்து கொண்டே இருந்தார் சுவாமி. ஒரு நாளைக்கு அந்த ரயிலை ஓட்டுபவர்கள் என்ன பண்ணார்கள்னா, சரி இந்த சுவாமிகள் என்ன பண்ணாலும் நம்ம இந்த ரயில் வண்டியை நிறுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரார்கள். அதனால் அவர்கள் என்ன பண்ணுறார்கள் அப்படின்னா, வண்டியை நிறுத்தாமல் அப்படியே நேராக போயிடுறார்கள். ஆனாலும் கொஞ்சோண்டு தூரம் சென்ற பிறகு அந்த ரயில் என்ன ஆச்சுன்னே தெரியல, அது அப்படியே பழுதாகி அங்கேயே நின்று விட்டது. எப்படியெல்லாமோ என்னெல்லாம் சரி செய்யலாங்கிறது எல்லா மார்க்கங்களையும் யோசித்து யோசித்து பார்க்கிறார்கள். அதற்கு பிறகு இவங்களுக்கு எதுவுமே சரியா என்ன வழின்னே தெரியல. அப்புறமா தான் இவர்களுக்கு புரிய வருது, இந்த அற்புதமான மகானை நாம் வண்டியில் ஏற்றிக்கொள்ளவில்லை, அதுதான் நாம் செய்த பெரிய தவறு அப்படின்னு சொல்லி அந்த ரயில் ஓட்டுநரும் சரி அந்த ரயில் நடத்துனரும் இவருடைய பாதங்கள் விழுந்து நமஸ்காரம் பண்ணி, சுவாமி தாங்கள் அந்த வண்டியில் வர வேண்டும், எங்களை வாழ்வில் வாழ்க்கையில் தாங்கள் தான் கரை சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னோன்னே சுவாமிகள் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு அந்த வண்டியில் ஏறினப்புறமா அந்த ரயில் புறப்பட்டது. எவ்வளவோ சித்தர் பெருமக்கள் இந்த ரயில் வண்டியை நிறுத்தியதை நாம் பார்த்திருக்கோம். கட்டிக்குளம் சுட்டுக்கோள் மாயாண்டி சுவாமிகள் வரலாறு பார்த்திருக்கோம், மானூர் சுவாமிகள் வரலாறு பார்த்திருக்கோம், தங்கக்கை சேஷாத்ரி சுவாமிகளோட வரலாறு பார்த்திருக்கோம். இது போல் எவ்வளவோ மகான்கள் சொல்லலாம். அவர்கள் ரயிலில் ஏறுவார்கள், ரயில் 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 நடத்துவர்களுடன் அவங்களோட விளையாட்டு விளையாட்டி அப்படி போயிடுவார்கள். கொஞ்சம் முன்னாடி நம்ம இவரை கூட பார்த்தோம், அதாவது திரைலிங்க சுவாமிகள் அப்படிங்கிற மகான் பார்த்தோம். அவரும் ரயில் வண்டியில் ஏறிட்டு அப்புறமா அவர் இறங்கி போயிடுவார். அந்த ரயில் வண்டி நகரவே நகராது. அதனால் வாழ்க்கை அப்படிங்கிற வண்டி ஒழுங்காக ஓடணும் அப்படின்னு சொன்னால் அந்த வாழ்க்கையை நமக்கெல்லாம் வழிநடத்தி செல்வதற்கு நிச்சயமாக ஒரு குரு வேண்டும். அந்த குரு தான் நமக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருப்பார். நம்மளுடைய வாழ்க்கையுடைய பயணமும் நன்றபடியாக சென்றும் அப்படிங்கிற செல்லும் அப்படின்னால் அந்த ஒரு குரு அவசியம் அப்படிங்கிறத உணர்த்ததுக்காக தான் இந்த ரயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம். சுவாமிகள் சமாதி அடைந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து கான் தொண்ணூத்தைந்து வருஷங்கள் ஆனதுக்கப்புறமா கூட அவருடைய நடமாட்டத்தை இன்றைக்கும் அந்த தண்டவாளத்துக்கு அடியில் தண்டவாள பக்கத்தில் எல்லாராலையும் பார்க்க முடியுது. சுவாமிகள் அந்த ஓரமாக நடந்து போகிறத சூஷ்மத்தில் இன்றைக்கும் எல்லாராலையும் பார்க்க முடியுது. அந்த சங்கிலி கேட் அப்படிங்கிற அந்த பகுதியில் எப் சுவாமிகளோட நடமாட்டத்தை பல பல பக்தர்கள் அவருக்கு அவர் அவர் அவருக்கு காட்சி கொடுத்திருக்கார் சுவாமிகள். அதனாலேயே சுவாமிகள் என்ன சுவாமிகளோட ஞாபகமாக இந்த ஊர் மக்கள் என்ன செய்தார்கள் அப்படின்னால் இந்த இடத்துக்கு சித்தா நகர் அப்படிங்கிற பெயரிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஞானாம்பிகை உடனே யோகீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சிவாலயத்தையும் சிவாலயத்தையும் எழுப்பி அங்கே வழிபாடுகள் எல்லாம் செய்து வருகிறார்கள். சுவாமிகள் ஒரு முறை பழனிமலை அடிவாரத்தில் ஒரு ஆறு வயது சிறுவனை ஆட்கொண்டு அவருக்கு உபதேசம் அளித்துள்ளார். அவரே பிற்காலத்தில் மக்களால் போற்றப்பட்ட பன்றிமலை சுவாமிகள் ஆவார். இறைவன் சிவபெருமான் இருக்கார் அல்லவா, சிவபெருமான் வந்து பன்றிக்குட்டுகளுக்கு பாலூட்டிய படலம் அப்படின்னு அந்த திருவிளையாடலில் ஒரு அற்புதமான ஒரு திருவிளையாடல் படலம் இருக்குது. அந்த அந்த திருவிளையாடல் என்ன காமிக்கும் அப்படின்னால், ஒரு தாய் பன்றியும் அந்த தந்தையும் வந்து ஒரு போரிட்டு இறந்துவிடும். அப்படி இந்த பன்றிக்குட்டிகள் ஏங்கி கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமான் என்ன பண்ணுவார்னா, அந்த பன்றிக்குட்டிகளுக்கெல்லாம் பால் ஊட்டுவார். தாய் பன்றியாகவே மாறி பால் ஊட்டுவார். அது மட்டுமல்லாமல் அந்த மண் அந்த பன்றிக்குட்டிகள் மனித உடலுடனே வளர்ந்து வரும். அப்படி வளர்ந்து சுவாமி என்ன சொல்வார்னா, இவர்களெல்லாம் அமைச்சராக வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி பாண்டிய மன்னருக்கு கட்டளையும் இடுவார். அதனால் சிவபெருமான் எப் எப்பேற்பட்ட கருணையுடையவர் அப்படிங்கிறத இந்த பன்றிமலை அப்படிங்கிற அந்த அந்த பன்றிமலை படலம், அந்த பன்றிக்குட்டிகளை பாலூட்டிய படலம் கூட நமக்கு எல்லாமே உணர்த்தும். இந்த அற்புதமான திருவிளையாடல் நட நடந்த இடம்தான் பன்றிமலை. அங்கு இந்த சுவாமிகள் அடிக்கடி சென்று தவம் இருக்கும் காரணத்தினால் இவருக்கு பன்றிமலை சுவாமிகள் அப்படிங்கிற பெயர் வந்தது. அந்த பன்றிமலை சுவாமிகள் செய்த அற்புதங்கள் எல்லாம் நம்ம இந்த காணொலி ஆரம்பிக்கும் போது பார்த்தோம் அல்லவா? அந்த மகானை உருவாக்கியவர் இந்த Sri la Sri Satti சுவாமிகள் தான். Sri la Sri Satti சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சித்திரை மாதம் அனுச நட்சத்திரத்தில் பரிபூர்ணமானார். அப்போது பழனியிலிருந்த சாது சுவாமிகள் முன்னின்று சட்டி சுவாமிகள் ஸ்தூல திருமேனியை குகை சேவித்துள்ளார். Sri la Sri Satti சுவாமிகள் சமாதியின் மீது கருங்கல்லாலான சஹசிரஹாரம் அப்படிங்கிற ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மொட்டு வடிவம் அமைந்து அதன் மீது உலோகத்தாலான சிறிய முருக முருகனுடைய சிலையும் கிழக்கு பார்த்தவாறு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. Sri la Sri Satti சுவாமிகளுடைய குரு பூஜை எப்போ வரும் அப்படின்னால் சித்திரை மாதம் அனுச நட்சத்திரம் ஆண்டுதோறும் இந்த குரு பூஜை அற்புதமாக இங்கு கொண்டாடப்படுகிறது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னால் பழனிமலை அடிவார பகுதியில் உள்ள வடக்குகிரி வீதியில் தேவஸ்தானம் இருக்கு இல்லையா, அந்த தேவஸ்தான சிறு குடில்கள் பகுதியை அடை அடுத்து சட்டி சுவாமிகளோட ஜீவசமாதி நம்மளால் சென்று தரிசிக்க முடியும். இன்றும் பல பல அற்புதங்கள் செய்து செய்து கொண்டு கூடிய அந்த மகான் Sri la Sri பன்றிமலை சுவாமிகளை உருவாக்கி அந்த Sri la Sri Satti சுவாமிகளின் ஜீவசமாதியை நாம் சென்று தரிசித்து வா வாழ்க்கையில் எல்லாவித சந்தோஷங்களையும் சுபீட்சங்களையும் க்ஷேமங்களும் பெற வேண்டும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் திருவாவினன்குடி முருகப்பெருமான் பாதங்கள் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.